ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருப்பேன். அதனால் விட முடியல, இதனால் நிறைய பிரச்சனை வந்திருக்கு எனக்கு அப்படின்னு. இந்த வீடியோ பார்க்குற பாதி பேர் அந்த வீடியோ பார்த்துருக்கீங்க, ஷார்ட்ஸில் போட்டதை. அப்படி பண்ணாதீங்க, ஏற்கனவே நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு இப்படிலாம் ஆயிருக்குன்னு, அப்பவும் நீங்கள் விடாமல் இருக்கீங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக விட்டுறணும், அது நல்ல பழக்கம் இல்லை. அதனால் அரிசி சாப்பிடக்கூடாது, அது நல்ல பழக்கம் இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து யாருக்கு மாங்காய் பிடிக்கும்? ஆனால் எனக்கு புளிப்பு மாங்காய்லாம் பிடிக்கவே பிடிக்காது. புளிப்பு மாங்காய்னா ரொம்ப ஆசையாக இருந்துச்சுன்னா அந்த இது உப்பு அப்புறம் என்னது சாம்பார் பொடி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவேன். அப்படிங்கும்போது இந்த கிளிமூக்கு மாங்காய் இருக்குல்ல, இந்த மாங்காய் வந்து மாங்காவாக இருக்கும் போதே வந்து இனிக்கும். இது எப்படி இருக்குன்னு தெரியல. இது வந்து வர்ஷாவோட அப்பா கொண்டு வந்தாங்க. நான் கேட்டேன்னு எடுத்துகிட்டு வந்தாங்களா இல்லை வாங்கிட்டு வந்தாங்களான்னு தெரியல, கொண்டு வந்தாங்க. 2-3 நாள் ஆச்சு, கொஞ்சம் பழுத்துருச்சு. எப்படி இருக்குன்னு தெரியல. உங்கள் நேரில் நான் சாப்பிட்டு பார்க்கட்டா? புளிக்கலை, நல்லா இருக்கு. அப்போ மாங்காவாக இருக்கும் போதே இனிக்கும் தான் நினைக்கிறேன், அப்படிதான் தெரியுது. இனிப்பு மாங்காய்னா ஃபுல்லாத்தையும் முடிச்சிருவேன். உங்களுக்கெல்லாம் எந்தெந்த மாங்காய் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மாங்காய் பிடிக்கும்னா ஒரு லைக் பண்ணிருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி அட்வைஸ் பண்ண எல்லாருக்கும் நன்றி. ஷார்ட்ஸ் வீடியோவில் இனிமேல் வந்து நான் அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டு நல்ல சத்துள்ள ஆகாரமாக திங்க ட்ரை பண்ணுறேன். உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.